என்ன தாம் பண்றாளா? கவி, கவி, சாமி கும்பிட்டியா?
என்னங்க்கா? இதோ இப்போதான்க்கா சாமி கும்பிட்டு முடிச்சேன். சாப்பிட்ணும் இனிமே தான்.
இனிமே தான் சாப்பிடணுமா?
ம்.
நான் இவங்க தான் செஞ்சு வச்சிருக்கேன். உன்னும் எக்ஸ்ட்ரா என்ன செய்ய வேண்டியதானே? கொழக்கட்டை இப்போ விதவிதமா செஞ்சு போடுறாங்க. சரி, எத்தனை மணிக்கு ஏஞ்சா?
அப்படிங்களா? நானும் ஒரு 5 மணிக்கு தான் இருந்தேன்.
5 மணிக்கா?
ம்.
ஏன்டி ஒரு 3 மணி ஆகும், 3 மணிக்கு 2 மணிலாம் ஏந்து வேலை செஞ்சுங்கிறாங்க. 5 மணிக்கு ஏந்துன்னு சொல்ற நீ?
நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் கொஞ்ச நேரம் தான் ஏஞ்சேனே. எங்கள் வீட்டில் ஆள் யாரும் கிடையாது. இன்னும் கூட நான் சாமி கும்பிடல தான், பொறுமையாக கும்பிட்டுக்கலாம்.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
அதை கூட கும்பிட்டுறது கூட சரி, வேற எங்கள் வீட்டாண்ட வந்தால் இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. சரி, வாழையில எத்துன்னு வா.
ஓ, எதுக்கு?
மொத்தம் எத்தனை வந்து வெய்ய.
சாப்பிட்றதுக்கா?
ஆமா, காக்காக்கு வச்சிட்டியா?
காக்கா தான் உள்ளே வந்துருச்சு. அப்புறம் என்ன?
என்னவா சொன்ன?
காக்காக்கு இன்னும் வைக்கல, வைக்க போகிறேன்.
ஆ ஏறுதா வைத்தா பெரிய ஆள் எடுத்தாங்க.
இந்தாங்க இந்த இலை போதுமா?
என்ன இது? இன்னும் வித விதமா குழை கடி சுட்டுருப்பேன்னு பார்த்தேன். ஏறுதா ஏறுதா.